அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியம் ரசூலல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இதா கீல லஹும் இத்தபியூ மா அன்ஸலல்லாஹ் காலு பல் நத்தபியூ மா வஜத்னா அலைஹி ஆபாஅனா அவ்வளவு கான ஷைத்தான் எதுஊஹும் இலா அதாபிஸ் ஸஈர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹ் நம்மின் மீது செய்த அருள் வாக்கிய கிருபைதான் இயற்கையின் மார்க்கம் இஸ்லாம், வெற்றியின் மார்க்கம் இஸ்லாம், உயர்வின் மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாத்தை அல்லாஹ் நம்மை நிரந்தரமானவர்களாக பிறக்கச் செய்து இஸ்லாத்தின் கொள்கை கோட்பாடுகளை சரியாக கடைபிடிக்க வேத கிரந்தங்களையும் சூஃபுக்களையும் நபிமார்களையும் தீர்க்க தரிசனமாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை உலகத்தில் யாரும் அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இல்லை. இணை வைப்பவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் மஜூசிகளும் அஸ்னாம்களும். முஸ்லிம்கள் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வஹதானியத் கலிமா கொண்டவர்கள். அல்லாஹ் ஒரு ஆயத்தை கேட்குறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லவ் கான ஆலிஹத்தன் இல்லல்லாஹ லஃபஸதத்தா. உலகத்தில் இரண்டு இலா கடவுள் இருந்தால் அங்கே என்ன நிலை ஏற்படும்? பிரச்சனைகள் வந்து குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பத்திலிருந்து தவிழ்வதற்காகத்தான் வணக்கத்திலே அல்லாஹ் யாரையும் கூட்டாக வைக்கக்கூடாது என்ற உத்தரவு வச்சிருக்கான். இரண்டாவதாக லா ஷரீக லஹு லஹுல் முல்கு, சகல அதிபதிக்கும் உரியவன் அல்லாஹ். வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், எல்லா சகல ஆற்றல்களும் ஆக்குதல், அழித்தல், உயிர்ப்பித்தல், உதவி செய்தல், தோல்வி கொடுத்தல், வெற்றி கொடுத்தல் எல்லாம் அல்லாஹ்.
அல்லாஹுவை அல்லாஹுவாகத்தான் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர, எஜமானாக ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர, நாம் அவனுக்கு ஈடு இணை வைப்பதற்கோ, நாங்கள் அவர்களுடைய பிள்ளைகள், அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், நாங்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கோ நஊது பில்லாஹி மின்ஹா எந்த அற்பர்களுக்கும் கிஞ்சிற்றும் இடம் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்தே அல்லாஹ் சொன்னான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், மாக்கான அலா முஹம்மதின் மாக்கான முஹம்மதின் என்ற அத்தியாயத்தினுடைய தொடரில் அலா அபா அஹதின் மின்கும் அப்படின்ட்டு ஒரு ஆயத்தில் தொடரில் அல்லாஹ் சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் தந்தை இல்லை, மிர்ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹ், அவங்க ரசூல் தான், அல்லாஹ்வுடைய தூதர். ரசூலுல்லாவுக்கே அவ்வளோ கண்ணியத்தை கொடுத்த அல்லாஹ் அவர்களை பற்றி அப்படி சொல்லும்போது, இன்றைக்கு மிக எளிதாக நாங்கள் நெருங்குவதற்கு கற்சிலைகளையும் நிலைகளையும் ஆக்கியிருக்கின்றோம் என்று குறிப்பிடப்படுகின்றது என்று சொன்னால், நாம் இங்குதான் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்தவருடைய வணக்கத்தை சீரழித்து, அடுத்தவருடைய மதங்களை புண்படுத்தி, அடுத்த மனிதனை சாய்த்து விட வேண்டும் என்று நினைத்து தான் வாழ முயற்சித்தால் அது ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு பஞ்சு மிட்டாயை போன்று அது பறந்து விடும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. ஆட்சியாலும் அதிகாரத்தாலும் தண்டனைகளாலும் மக்களை அழிப்பதன் மூலமாகவும் குரோதத்தாலும் வல்லரசாக திகழ்ந்த நாடுகளெல்லாம் பஸ்பமாக ஆக்கியதை இஸ்லாம் சான்று கூறிக்கொண்டிருக்கின்றது. இன்றும் தன்னை வல்லரசு என்று சொல்பவர்களெல்லாம் வெறும் ஆட்டத்தில், பேயாட்டத்தில் தான் அழிக்கும் நெருப்பை கொண்டு மக்களை அழித்து கொண்டு தான் வல்லரசு என்று ஜபர்தஸ்தாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதை மக்கள் புரிந்து வாழணும். ஒருத்தன் உரோசத்தை ஏற்படுத்துகிறான், ஒருத்தன் ஒருத்தனை பற்றி பேசுகிறான். இதில் எல்லாம் கலந்துக்கிறாதீங்க. நல்லது பேசினால் கூட்டிச் சேருங்கள், அல்லாதது பேசினால் ஒதுங்கி விடுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ்வுடைய கருணை ரஹ்மத் உங்களுக்கு செய்யப்பட வேண்டுமானால் நீங்கள் அமைதியாக வாய் மூடி ஒதுங்கிருங்கன்ட்டான்.
மக்களிடத்தில் கருத்தை பேசுவதோ, மத துவேஷத்தை கொண்டு வருவதோ, சக்தி இருக்கு என்று ஒருவரை அடிப்பதோ அழிப்பதோ இந்த மனித இனத்திற்கு அப்பாற்பட்ட மிருகத்தினிடத்தில் இருக்கும் அந்த குணம் கூட மனிதனிடத்தே இல்லை என்பதைத்தான் இங்கு சான்றாக தெளிவுபடுத்துகின்றது. கீறி கிழிக்கின்ற ஜந்துகள் கூட தனக்கு பசி வரப்போகும்போது அது எந்த உணவை உண்டால் போதும் என்று நினைக்கிறதோ அதைத்தான் போய் வேட்டையாடும். இருக்க எல்லா மிருகத்தையும் அடிக்காது. அதைவிட கேவலமாக இந்த மனித சமுதாயம் ஆகிவிடக்கூடாது என்பதற்குத்தான் பல்வேறு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. மத வழிபாடு என்பது அவருடைய சுயம் கருத்து. ஏக நிலையில் முஸ்லிம்களை மாத்திரம் இழிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தால், படைபலம் இருக்கு என்று, உடல் நல்லா இருக்குண்டு, உடலில் உள்ளுறுப்புல எதுலையாவது ஒரு நோயை விட்டு நீ எந்திரிக்க முடியாமல் எல்லாம் ஆக்குனா உன் நிலை என்ன ஆகும் சிந்திச்சுப்பார். கண்கண்டதை தெய்வம் என்று வாழக்கூடியவர்கள் ஓர் இறை கொள்கையுடைய மக்களை பார்த்து எப்பொழுதும் சீண்டிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சீண்டுதல்கள் குமுறிவிட்டால் வாழ்வு என்ன ஆகும் என்பதையும் அவர்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எனவேதான் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா வஇதா கீல லஹும், அந்த மக்களிடத்திலே கேட்கப்பட்டால், இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் இறக்கி வைத்த வேத கிரந்தங்களை சூஃபுக்களை பின்பற்றுங்க என்று அவரிடத்தை கேட்கப்பட்டால் அந்த மக்கள் சொல்வார்கள், காலு பல் நத்தபியு மா வஜதுனா அலை ஆபா அனா, எங்களுடைய மூதாதையர்கள் மடத்தனமாக பின்பற்றினதை நாங்கள் பின்பற்ற வேண்டுமா? அதைத்தான் இன்னைக்கு நம்மளையும் பல பிரிவினர்கள் சொல்கிறாங்க, மூதாதையர்கள் செஞ்சதை செய்யாதீங்க. அவ்வளவுக்கான ஷைத்தான், நிச்சயமாக ஷைத்தான் எதுவும் இலாதா பிசயீர், சயீர் என்று சொல்லக்கூடிய கொடூரமான நரக வேதனையின் பக்கம் அழைக்கின்றான். அதனால் அவர்கள் நபியை அந்த கேள்வியை கேட்குறாங்க. எந்த கேள்வி? நீங்கள் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழுங்கன்னு சொன்னால் எங்களுடைய மடையர்கள், எங்களுடைய முன்னு உண்டானவர்கள் வாழ்ந்ததை போன்று நாங்கள் வாழணுமா? அப்படின்லாம் முடியாது. நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் வணங்குவோம்னு சொல்லக்கூடிய நிலை உடையவர்கள் அதாபி சயீர், தக்ரீம் செய்யப்பட்ட சயீர் என்னும் நரகத்தில் அவர்களை வீழ்த்தாட்டப்படும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனாய் பிறந்த நாம் மாண்பு மிக்க அன்புகளை நாம் உள்ளத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தவருக்கு உதவி ஒத்தாசை புரிய வேண்டும். நலிவுற்று வசதி இல்லாமல் துடிக்கின்ற மக்களுக்கு அவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை உடல் உழைப்பு, பொருள் உதவி, உணவு உடை உதவி, இருப்பிட உதவி நம்மால் முடிந்த அளவு நாம் செய்து கொடுக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் பறைசாற்றுகின்றது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த 20, 25 ஆண்டுக்குள் இஸ்லாமிய சமூகத்தை பார்த்து முழு நாட்டிலும் தீவிரவாதி தீவிரவாதம் என்று குறிப்பிட்டார்கள். ஒரு விஷயத்தில் இஸ்லாமியர்கள் அனைவரும் தீவிரவாதி தான். காரணம், வாங்க சொன்னால் தொழுவு போவாங்க, ரமலான் வந்தால் நோன்பு வைப்பாங்க, பொருளுக்கு சரியான ஈவு கொடுத்து ஜகாத்து கொடுப்பாங்க, ஏழை எளியோர்கள் யாசித்தால் அவர்களுக்கு உதவி செய்வாங்க, ஏழை எளியோர்கள் திருமணங்கள், படிப்புகள் போன்ற நற்காரியங்களுக்கு, கர்மங்களுக்கு அவர்கள் உதவுவார்கள். இந்த விஷயத்தை ரொம்ப அதி தீவிரமானவர்கள். அடுத்தவரோடு சண்டை போடுவது, இழிவுபடுத்துவது, கேவலப்படுத்துவதெல்லாம் இஸ்லாமியர்கள் செய்யும் செயல் அல்ல. இஸ்லாமியர்களால் ஜோவடிக்கப்பட்டு அதற்கென்று மத சாயம் பூசப்பட்டு அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை வளர்த்து அவனுடைய பெயர் முஸ்லீமாக அழைத்து அவர்களை துவேஷமாக செய்ய வைத்து பொருள் உதவி செய்வதுதான் ஏனையோர்களுடைய நிலை. உன்னை செஞ்சுட்டு முஸ்லீம் மேலே பழி போடுவான். இப்போ இந்த மதுரையில் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முதல் ரயிலில் எரிஞ்சிச்சு. இது யார் செஞ்சா? இப்போ உங்களுக்கு விலகுது முகத்திரையை கிழிச்ச பிறகு. அதே மாதிரி கோத்தரா ரயில் எரிப்பு இப்போ ஒரு 2 மாதத்துக்குள்ள 2-3 ரயில் ஆக்சிடென்ட் எப்படி நடந்தது? ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டு அல்லது இயற்கையாக நடக்கிறத முஸ்லீம்கள் மேலே பழி போட்டுறது. அன்றைக்கு ஒரு நேரத்தில் மக்கள் மூடி இருந்தார்கள் கண்ணை, இப்பொழுது விழித்து கொண்டார்கள். எல்லா ஜாதி இன மக்களுக்கு தெரியும் முஸ்லிம் தூய்மையானவர்கள். துவேஷம் கொண்ட இந்த பிஜேபி அதனுடன் நட்பு வைத்திருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு இஸ்லாமியர்களை பற்றி முஸ்லீம்களை பற்றி நல்ல உறவு என்பது கிடையாது. காரணம் என்னென்னா, மேலிருந்து கீழே வரைக்கும் இந்த பாருங்கள், புது நாடாளுமன்றம் கட்டி அதுக்குள்ளே ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு ஒரு 20 நாளைக்கு முதல்ல, இந்த மாதத்துக்குள்ளேயே. என்ன காரணம்? எப்படி வருவான்? ஏறத்தாழ 500 600 MLA MP சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சி கூடத்தில் ஆலோசனை பண்ணக்கூடியதில் குளிர்கால கூட்டம் வெயில் கால கூட்டம் ஒன்று போடுறாங்களே, இந்த குளிர்காட்ட கூட்டத்துடைய தொடரில் இவ்வளோ பெரிய அசம்பாவித நிகழ்ச்சிக்கு அங்கே இருந்தது யார்? நல்ல வேளை அந்த பெண்ணுக்கு புர்காவை மாட்டியிருந்தான்னா முஸ்லீம்னு இருப்பான், அவனுக்கு தொப்பி தாடி வச்சுருந்தான்னா அவனை முஸ்லீம்னு இருப்பான். ஆனால் அகப்பட்டதெல்லாம் அவருடைய ஆள்கள் தான். நாம் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஒரு சமூகத்தின் மீது எப்பொழுதுமே இழிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு தீய குணம் எண்ணம் இருந்தால் நிச்சயமாக அதனுள் நுழைபவர்களெல்லாம் தட்டி எறியப்பட்டு அடையாளம் இல்லாமல் ஆக்கப்படுவார்கள். அமைதியுடன் வாழும் இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் வெற்றி பெறுவார்கள். வல்ல ரஹ்மான் இந்த சமூக மக்களுக்காக அருள்பாலிப்பதுடன் அல்லாஹ் ரசூலுடைய துணை நாதாக்களுடைய துஆ, அஸ்ஹாபுல் பத்ரியின் வல் உஹதியினுடைய அந்த அரவணைப்பு இந்த முழு சமுதாய மக்களுக்கும் கிடைக்கும். ஹிதாயத்தை நாடுபவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தரட்டும். அது அல்லாத விஷ கிருமிகளை அல்லாஹ் ஓரம் கட்டி அழித்து விடட்டும். வல்ல ரஹ்மான் நல்லோர்களை ஒன்றுபட்டு வாழ, தீயோர்களை ஒதுக்கி வைக்க அருள்பாலிக்கட்டும். யா அல்லாஹ், இந்த சமூக மக்களுக்கு உன்னுடைய உதவியை நீ கொடு. யா அல்லாஹ், மதரசாக்களை இந்த பெண்கள் புர்கா அணிவதை, இந்த பெண்கள் வெளியிலே சென்று வரும்போது அவர்கள் தைரியமாக வரும் நிலைகளை ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையோடு ஈமானுடைய வெளிச்சத்தோடு அவருடைய உள்ளத்திலே நீ கொடு. முழு சமூகத்தையும் சமுதாயத்தையும் படிப்பிலும் சரி, கல்வியிலும் சரி, மார்க்க உபன்யாசத்திலும் சரி, அதை கேட்டு செயல்படக்கூடிய உத்தமர்களாக ஆக்கு, நல்லோர்களாக ஆக்கி நல்லோர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கு. அது குறிப்பாக இந்த இந்தியாவில் வாழ்கின்ற எல்லா முஸ்லீமுக்கும் அச்சமற்ற ஒரு அரசாங்கத்தை கொடு. எந்த அரசாங்கமானாலும் ஆண்டாலும் முஸ்லிம்களுக்கு பேரு உதவி செய்கின்ற அரசாங்கங்களாக மாற்றி நல்லோர்களை உறுதுணையாக ஆக்கி வைத்து முஸ்லிம்களில் அநேகர்களை ஒன்றுபட்டு வாழ்ந்து இந்த அரசாங்கத்திலும் அவர்கள் ஈடுபட்டு எம்எல்ஏ எம்பிக்களாக மனக்குமரல் இல்லாமல், பொறாமை இல்லாமல், கட்ட பஞ்சாயத்து இல்லாமல், திடீரென்ற அதிகாரத்தால் ஆட்டி படைக்கும் அதிகாரத்தை கொண்டு வராமல் சகல மக்களுக்கும் ஒன்று போல் இணைந்து செய்வோம் என்ற நிலையை மீண்டும் இந்த இந்தியாவிற்கு யா அல்லாஹ் அதிகமான எம்எல்ஏ எம்பிகளை கொண்டு வந்து இந்த இஸ்லாமிய சமூக மக்களுக்கு நீ பேர் உதவி செய். இந்த இந்தியாவில் எல்லா ஜாதி இன மத மக்களும் ஒன்றுபட்டு வாழ நீ அருள்வாளி. எல்லா இனங்களும் அவர் அவருடைய வணக்க வழிபாடுகளை தைரியமாக செய்து உணர்த்த நீ அவர்களுக்கு அருள் செய்வதுடன் ஹிதாயத்தை கொடு. ஹிதாயத் அல்லாதவர்களை ஓரம் கட்டி விசப்பல்லை பிடுங்கிவிடு. நல்லோர்களை நல்லோர்களோடு இணைத்து வை, கெட்டோர்களை பாதுகாத்து ஹிதாயத்தை கொடு. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன். இந்த குளிர்காலங்களில் அதிகமாக மனிதர்களுக்கு ஒரு சோர்வு வரும்.
முருங்கைக்கீரையை நாம் பொடி பொடியாக நறுக்கி அல்லது முழு இலையாக போட்டு பொடி வெங்காயத்தையும் போட்டு ஒரு கரண்டி நெய், தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய் போட்டு அதை நாம் வதக்கி அதை சூப்பாக போட்டு அந்த சூப்பிற்கு உண்டான எல்லா இதுவும் போட்டால் கறி வாசம் அடிக்கும். அந்த சூப்பை நாம் இயற்கையிலே குடித்து நாம் டிஃபன்களுக்கும் சாப்பாடுக்கும் ஊற்றி திண்டு அதனுடைய சக்தியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக முருங்கைக்கீரையை அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வாங்க. மனசோர்வு, மனக்கவலை, உடம்பில் உண்டான சோர்வுகள்லாம் நீங்கும். நீர் சத்துள்ள காய்கறிகள் இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா பழங்களையும் விடாமல் சாப்பிடுங்கள். வல்ல ரஹ்மான் அதிலே பல்வேறான ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். நம்மை சுகாதார மக்களாக வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்தூனி மினல் முஸ்லிமீன்.